Five minute story. ஐந்து நிமிட கதை. அன்று மாலை நேரம். கல்லூரி அரை நாள் என்பதால் மாலை ஓய்வாக தான் இருந்தேன். ஏதாவது கவிதை எழுதலாம் என்று இயற்கையான ஒரு இடத்தை நோக்கி சென்றேன். அந்த இடம்தான் அழகான தாமரை குளம். வெண்ணிற சட்டையும் நுங்கியும் கட்டிக்கொண்டு கையில் எழுதுவதற்கு ஒரு நோட்டு புத்தகமும் பேனாவும் எடுத்துக்கொண்டு தாமரை குளத்திற்கு சென்றேன். தாமரை குளத்தில் மீன்களின் சத்தமும் அழகு அழகான பறவைகளின் சத்தமும் குரங்குகளின் விளையாட்டு சத்தமும் மரங்களின் மாலை தென்றல் காற்று சத்தமும் ஒரு பக்கம் இருக்க, அழகான அந்தி சூரியன் ஒரு புறம், ஆடு மாடுகள் குளத்தில் குளிக்கும் அழகும், சிறுவர்கள் குளத்தில் விளையாடும் அழகும், மீன் பிடிக்கும் அழகும் ஒரு புறம் இருக்க, நான் ஒரு புறம் அமர்ந்தேன் என் கவிதை வரிகளை எழுத. சிரிப்புச் சத்தம். பள்ளி கல்லூரி தோழிகளின் சிரிப்புச் சத்தம் அது. நான் யூகித்து விட்டேன். நான் நுங்கியில் வந்து கவிதை எழுதி கொண்டிருப்பதை பார்த்து நகைச்சுவையாக அவர்களுக்குள் சிரித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் சிரிப்பு மொழி எனக்கு புரியவில்லை. நான் எழுதுவதை நிறுத்தினேன். என்ன எழுதி கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு மிகவும் பிடித்த கல்லூரி நண்பர் கேட்டால், நான் புன்னகைத்தவாறே கவிதை எழுதி கொண்டிருக்கிறேன் என்றேன். எனது கவிதைகளை கேட்டுக்கொண்டே அவர்கள் துணிகளை துவைக்க ஆரம்பித்தார்கள். நான் ஒரு சில கவிதைகள் எழுதி முடித்துவிட்டேன். பிறகு அவர்களுடன் நகைச்சுவையாக உரையாடினேன். அவர்களுடன் சேர்ந்து சில குட்டி மீன்களை பிடித்து மகிழ்ந்தேன்.